ஹா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? கடாயில் ஆயில் ஊற்றிக்கலாம்.
அம்மா.
ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம்.
ஆ ஆ
பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒன்று
ஓகே.
நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
நானே நான் இருக்கேன்.
பச்சை மிளகாய் ஒன்று
அம்மா, நான் தான் நானா.
நல்லா வணங்கினோடனையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பச்சை வாடை வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினோடனே தக்காளி ரெண்டு பெரிய சைஸு நீல வாக்கில் போட்டு உப்பு போட்டு நல்லா மசிய வதக்கிக்கலாம். இந்த கேப்பில் தேங்காய் பொட்டுக்கடல அரைச்சி வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தேங்காய், நாலு ஸ்பூன் பொட்டுக்கடல போட்டு கால் ஸ்பூன் சோம்பு போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுக்கலாம்.
ரெண்டா
தக்காளி நல்லா மசிய வதங்கிடுச்சு. இது கூடவே குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் கொஞ்சம் போட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ குருமா வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க.
தண்ணிதான்
நல்லா கொதிக்கணும்.
தண்ணிட்டும்.
நல்லா கொதிச்சானே குருமா ரெடி. ரொம்ப சிம்பிளான இட்லி குருமா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
கை.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.